அன்பிற்குள்ள ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமியுடன் எல்லாம் வல்ல இறைவன்களுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் கோடான ஒரு நன்றி தெரிவித்துக்கொண்டு, காணொலி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி எல்லாம் வல்ல ஓம் சரவணபவா கிருத்திகை நட்சத்திரமும் சஷ்டியும் சேர்ந்து வர்றதுனால என்னமோ தெரியல, திடீர்னு அவன் அருள் உங்களுக்கு கிடைத்துள்ளது. இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனோட அருள், குறிப்பாக முருகப்பெருமானோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அவனை வணங்கினால் வெற்றி மேல் வெற்றி, வேல்முருகா வெற்றிவேல் முருகா என்று கரகோஷத்தை எழுப்பி அவனை உள்ளுறக பணிந்தால் அவன் அருளாலே அவன் தாள் நிச்சயம் நல்லதே நடக்கும். வேலுக்கு நிகர் எதுவுமில்லை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இந்த திருமந்திரத்தை நம்ம இப்போ படிக்க போகிறோம். இப்போ நாம் பார்க்க போகிறது திருப்புகழ். திருப்புகழ் மட்டும் பார்க்க போகிறோம். ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஏறு மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, குன்றுருவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் அப்பா, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டுமப்பா. ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. எல்லாம் வல்ல இறைவன் அருள் நமக்கு கிடைத்தது மாதிரி திருப்புகழை இப்போது செவி மனம் குளிர நீங்கள் கேட்டு மகிழுங்கள். ஓம் முருகா சரவணபவோட அருளை பெற்று நீடூழி வாழ்க. நினைத்ததெல்லாம் நடக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல மகா கணபதியை வணங்கிவிட்டு திருப்புகழை பல முறை பாராயணம் செய்து நினைத்தது நடக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வாழ்க வளமுடன் தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அவன் அருளாலே நன்றி.